ரெண்டாயிரத்தி இருபது மாடல் படா தோஸ்து, ஒரே ஓனர், எஃப்சி எல்லாம் கரண்டாக காட்டி கொடுத்துருவோம். டயர் எல்லாமே அரை கண்டிஷன் இருக்குது. ரேட்டு ஏழு ஐம்பது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வண்டியை பாருங்கள். நேரில் வந்து நெல்லை கார்ஸ் பாவூர்ச்சத்திரம் தென்காசி மாவட்டம் வாங்க. மார்க்கெட்டுக்கு முன்னாடி எதிர்த்தால வாங்க. பஸ் இருக்குது, கார் இருக்குது, ஒரு ட்ரெயின் இருக்குது, எல்லாமே வரும். அங்கே ஊருக்கு உங்களுக்கு ரோடு வண்டி வரும், எல்லா வண்டியும் வரும். வாங்க வாங்க, நெல்லை கார்ஸ் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஒரே ஓனர், ரேட்டு ஏழு ஐம்பது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இந்திரா we fifty ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் அறுபத்தேழு ஓடி இருக்கும். ரேட்டு எட்டு ஐம்பது. வண்டி நெல்லை கார்ஸ் இருக்குது, பாவூர்ச்சத்திரம் இருக்குது. இப்போ போட புது வண்டி வந்து நல்ல லைஃப் டேக்ஸ் கிடையாது. அதனால இந்த வண்டி மிஸ் பண்ணுறாங்க. சீக்கிரம் வாங்க. ஒம்பது லட்ச ரூபா புது வண்டி. ஏன்னா பழைய வண்டி எட்டு லட்ச ரூபா கேட்டீங்கன்னா அதாவது லைஃப் டேக்ஸ் கிடையாது. இது லைஃப் டேக்ஸ் வண்டி. ஒம்பது எண்பது ஒம்பதே கொடுத்துருவாங்க. இது எட்டு ஐம்பது எட்டாயிரம் கொடுத்துருவோம் இந்த வண்டியை. அது லைஃப் டேக்ஸ் வண்டிலாம் இ ஃபிஃப்டியில் வாங்க, நெல்லை கார்ஸ் வாங்க. இதை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஈச்சர் லெவன் டென், ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் பதினொன்றாம் மாதம் வரைக்கும் எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். டயர்லாம் போட்டு கொடுத்துருவோம். இந்த வண்டியில் ஒரு ஆஃபர் எப்படின்னா ஏப்ரல் ஃபூல் பண்ணுவாங்க. இல்லை உண்மையான ஆஃபர். இந்த வண்டிக்கு ஒரு பஜாஜ் ஆட்டோ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஆளேத்திர சீட்டட் வண்டி ஃப்ரீ. இந்த வண்டி ஏப்ரல் உண்மையான ஆஃபர், ஏப்ரல் ஃபூல் கிடையாது. கண்டிப்பாக தருவோம். ஆட்டோ ஃப்ரீ உங்களுக்கு. பஜாஜ் ஆட்டோ நெல்லை கார்ஸ் புதிய ஆஃபர். பஜாஜ் ஆட்டோ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் டாட்டா ஃபோர் not seven, மூணு ஓனர், இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் எஃப்சி மட்டும் காட்டிக்கணும். வண்டியை பாருங்கள், வண்டியை பாருங்கள். ஃபோர் not seven நாலு வீல் வண்டி. கலம்பு அதுக்காகவும் ஒரு கம்பெனிக்காகவும் வெடி கம்பெனி எல்லாத்துக்கும் சாதா இன்ஜின், நல்ல வண்டி. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ரேட்டு ரெண்டு முப்பது. வண்டி நெல்லை கார்ஸ் பாவூர்ச்சத்திரம் வாங்க, தென்காசி மாவட்டம் வாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று ஃபோர் not seven, மூணு ஓனர், இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். எஃப்சி காட்டிக்கணும், பேர் மாற்றி. ஒரு ரேட்டு வந்து ரெண்டு முப்பது. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வாங்க. பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படா தோஸ்து ஐ த்ரீ ப்ளஸ்ஸு, ஒரே ஓனர், எஃப்சி இருபத்தேழு டிசம்பரில் இருக்குது, இன்சூரன்ஸ் இருபத்தேழு டிசம்பரில் இருக்குது. வண்டி டயர் ஃப்ரண்ட் அண்ட் புது டயர், பேக்கெல்லாம் புது டயர், பெரிய டயர் போட்டிருக்காங்க. ரிஸ்க் இரும்பு ரிஸ்க் போட்டிருக்காங்க. வண்டி பாருங்க சூப்பராக இருக்கும். பாடிலாம் ஜம்முன்னு இருக்கும். ஒரே ஓனர், படா தோஸ்து ஐ த்ரீ ப்ளஸ், புது வண்டி பன்னெண்டு லட்ச ரூபா வருது. இவர் எட்டு ஐம்பதுன்னு சொல்லுவோம். ஒரு ஓனர் வண்டி. வண்டி வந்து நேரில் வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும் வண்டி. படா தோஸ்து ஐ த்ரீ ப்ளஸ்ஸு நம்ம கடையில் ஆஃபர்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். வீடியோ பாருங்க, சூப்பராக தெரியும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், ரேட்டு எட்டு ஐம்பது. நேரில் தான் ரெண்டு குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இந்த வண்டி ஒரு ஆஃபர் போடுவோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஒரே ஓனர், லெவன் டென் ஈச்சர். இந்த வண்டி ரேட்டு ஆறு ஐம்பது. இந்த வண்டி எஃப்சி எல்லாம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. டயர்லாம் போட்டு கொடுத்துருவோம். இந்த வண்டி ஆறு ஐம்பதுக்கு எடுத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஃப்ரீ, பஜாஜ் ஆட்டோ, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஆட்டோ. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா ஆறு ஐம்பது ரேட்டு, லெவன் டென் ஈச்சர். இந்த வண்டிக்கு ஆட்டோ ஃப்ரீ. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் பஜாஜ் ஆட்டோ. ஆமாம், இந்த ஆட்டோவை போட்டால் காட்டுறோமா? நீங்கள் போட்டாலும் போட்டால் உங்களுக்கு போட்டு கொடுத்தேன்.
இந்த வண்டி ஆட்டோ ஃப்ரீ, ஆட்டோ ஃப்ரீ போட்டோம்னா ஃப்ரெண்டில். ம் ஆமாம்.
சொல்லுங்க.
இந்த வண்டி எடுத்தீங்கன்னா ஆரம்ப ரேட்டு ஒரே ஓனர் வண்டி தான். இப்போ லெவன் டென் ஈச்சர். இதுக்கு ஒரு பஜாஜ் ஆட்டோ ரெண்டாயிரத்தி ஏழு மேலே சீட்டட் வண்டி, ஆலயத்தில் வண்டி ஃப்ரீயாக கொடுப்போம் வண்டி. நெல்லை கார்ஸ் புதிய புது வருஷம் offer, April offer, April fool கிடையாது, உண்மை இது, கண்டிப்பாக கொடுப்போம். வாங்க.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.